நண்பர்களை, நிறைவாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நலம் நம்முடைய நம்முடைய லட்சியம், நம்முடைய இலக்கு. நம்ம அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது யாருக்கும் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. அப்படியான ஆரோக்கியமான வாழ்வை நாம் வெளியில் இருந்து வாங்க முடியாது. ஒரு நல்ல மருத்துவமனையில போய் வாங்கிட முடியாது. இல்ல நல்ல ஒரு இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா கொடுத்துட முடியாது. நாம் தான் அதற்கான தேடலை துவங்கணும். அதுக்கான தேடல் துவங்கும் பொழுது எல்லோருக்கும் பொதுப்படையான தீர்வுகள் கொடுத்துட முடியாது. நீங்க எல்லாம் காலையில இதை சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் தான் உங்களுடைய வாழ்விலை வைத்து தேட வேண்டும். அந்த வாழ்விலை வைத்து தேடும் பொழுது எந்தெந்த இலக்குகள், எந்தெந்த தீர்வுகளை தீர்மானிக்கக்கூடிய தரவுகளாக வைத்துக் கொள்ள வேண்டியது வந்து முதலில் பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அருகாமையில் விளையக்கூடிய பழங்கள், ரசாயன கலப்பில்லாத, இது பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படாத நாட்டு காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இது முதல் விஷயம். ஆவியில் வெந்த உணவுகள், இட்லி, இடியாப்பம், புட்டு, பொங்கல், இது மாதிரியான உணவுகளை குறைந்தபட்சம் நான்கைந்து நாட்களாவது உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளை சாப்பிட வையுங்கள். அது காலையோ மாலையோ எப்போ வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த உணவுகளை வைத்துக் கொள்ளுங்கள். மணமூட்டிகள், நம்முடைய நம் உள்ளூர் மணமூட்டிகள், சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் லவங்கப்பட்டை, கிராம்பு, சீரகம், இஞ்சி, பூண்டு, புதினா, கருவேப்பிலை, இது மாதிரி எந்தெந்த உணவுகளுக்கு மணம் இருக்கிறதோ, ஒரு வாலட்டைல் கண்டென்ட் இருக்கிறதோ அந்த உணவுகள் எல்லாமே மருத்துவ உணவுகள். இங்கே ஜான் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியில பரத் அகர்வால் ப்ரொஃபசர் இருக்கார். ஹீலிங் spices அப்படின்னு ஒரு ஆங்கில நூல் எழுதியிருக்கார். நம் உள்ளூரில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு வகையான இந்த மணமூட்டிகள் எந்தெந்த மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பதை நவீன இண்டெக்ஸ்ட் ஜேர்னல்ல பப்ளிஷ் ஆன நேச்சர் மாதிரியான மேகசின்ல இருந்து என்னெல்லாம் பப்ளிஷ் ஆனோ அதெல்லாம் தேர்ந்தெடுத்து வெகுஜனத்திற்காக எழுதியிருக்காரு. அது படிக்கணும்னா ஒரு அறிவியல் கட்டுரை மாதிரிலாம் இருக்காது, சாதாரணமாக படிக்கக்கூடிய நூல். அப்படி மணமூட்டிகளை தொடர்ந்து உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். பால் பெரிய கேள்விக்குறிக்குள்ள இருக்கு. சாப்பிடணுமா, பால் தேவையா இல்லையா? பால் வந்து தாய்ப்பால் தான் நமக்கு, மாட்டுப்பால் கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு தீர்வை நோக்கி தான் உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் கால்சியத்துக்கு என்ன செய்வது? நான் வெஜிடேரியன், எனக்கு வேறு சோர்ஸ் ஆஃப் இது இல்லையே அப்படிங்கிற கேள்வி உடனே வருது. பாலை மறுக்கக்கூடிய உலகம் மோரை ஏற்றுக்கொள்கிறது. பால்ல இருந்தா வருதுன்னா கூட பால் புளிக்க வைத்ததுக்கு அப்புறம் அது பல்வேறு நல பயன்களை கொடுக்கும். நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பாதம் பேருரைக்கில் கோமே பிணி அப்படின்னு சொல்லுவாங்க. மோரை பெருக்கி உணவு, கேடா ரொம்ப கட்டியான தயிரா இல்லாம ஆர்கானிக்கா அந்த buttermilk கா நல்ல நீர் சேர்த்து, நம்ம ஊர்ல நீர் மோர்னு கொடுப்பாங்க வெயில் காலத்துல, அந்த நீர் மோராக நாம் வந்து எடுத்துக்கொள்ளணும். எண்ணெய்கள் முடிந்த வரைக்கும் மரச்செக்கில் ஆட்டிய எண்ணெய்கள் கிடைக்குமானில் அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுடைய பெற்றோர்களில் பெரும்பாலான பேர் உங்களுடைய சகோதரர்கள் வெளியூர்ல இருப்பாங்க. அவங்க நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து செக்கில் ஆட்டிய எண்ணெய் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல எண்ணெய், மிகச்சிறந்த எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சிறந்த எண்ணெய், கடலை எண்ணெய் சிறந்த எண்ணெய், அந்த எண்ணெய்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம வந்து இந்தியாவில இருந்துட்டு நான் ஆலிவ் ஆயில் சாப்பிடுவேன், கனவுல ஆயில் நீ வரும்போது ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்துரு, ஆலிவ் ஆயில் நல்ல பாட்டிலே அழகா இருக்கும், அது ரொம்ப ஆலிவ் ஆயில் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு சொல்றாங்க. இப்படிலாம் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நமக்கு நல்ல எண்ணெய்னு பேர் வச்சதே மற்ற தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்னாங்க, கடலை எண்ணெய் கடலை எண்ணெய்ன்னு சொன்னாங்க, எள்ளுன்னா எள்ளெண்ணெய்ன்னு சொல்லிருக்கோம். ஆனா ஏன் நல்ல எண்ணெய் என்று சொன்னார்கள் என்றால், அந்த ஒரு எண்ணெய் தான் வாய்க்கு குளிக்க முடியும், தலைக்கு தேய்க்க முடியும், புண்ணுக்கு போட முடியும், சீசனிங்கா அப்படியே மிளகா பொடியில ஊற்றி சாப்பிட முடியும், தாளிக்க முடியும், எல்லா வகையிலும் பயன்படுத்தக்கூடியது நல்லெண்ணெய் மட்டும்தான். அவ்வளவு நெடுங்காலமாக நாம் பயன்படுத்திய எண்ணெய், அந்த எண்ணெய் வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணெயாக இருக்கிற பட்சத்துல அது இத்தனை காலம் இருந்திருக்கவே வாய்ப்பில்லை. அப்படியான எண்ணெயை நம்ம இன்னைக்கு விளக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப எல்லாம் என்ன, நல்லெண்ணெய் முந்நூறு ரூபாய் ஆயிடுச்சு, இது நானூத்தி ஐம்பது ரூபா தான், பேசாம ஆலிவ் ஆயில் வாங்கிடுவாங்க. இதுல ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, ஆலிவ் ஆயில் நமக்கு வந்து பெரிதாக நல்லெண்ணெயை விட கொடுத்துட முடியலங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எல்லாருமே நல்லெண்ணெய் பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சுன்னா தேனியில ஆலிவ் மரம் நட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க ஏதோ இன்னொரு நாட்டில் இருந்து வரணும். நம் நாடு இறையாண்மையை இழக்கக்கூடிய வாய்ப்பு அதில் போய் நிற்கும். ஸோ அது அந்த வகையில அது தேவையில்லை. பெருந்தானியங்களை பொறுத்த வரைக்கும் அரிசி பாரம்பரிய அரிசியிலிருந்து தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு இன்றைக்கு இங்கே கவுனி அரிசி கிடைக்குது, காட்டியான அரிசி கிடைக்குது. இங்கே பார்த்தேன் நான், நியூ ஜெர்சில எல்லாம் பார்த்தேன். சீனா டவுனுக்கு போயிருந்தேன், நியூ டவுன் அங்கே போனால் சைனா டவுன் அத்தனை மூலிகைகளும் கிடைக்கிறது. அப்படியே எங்க ஊர்ல கூட இப்படி பிரிச்சு வைக்க மாட்டாங்க, இவங்க பொட்டானிக்கல் நேமோட எழுதி வச்சிருக்காங்க. அதனுடைய தாவரவியல் பெயரோடு சுத்தமான அறத்தை இருக்கு, அதிமதுரம் இருக்கு, அமுக்குறாங்கிழங்கு இருக்கு. ஆச்சரியப்பட்டு போனேன் இவ்வளவு. ஆனா சீன பெயரில் இருக்கிறது, கீழே பொட்டானிக்கல் நேம் இருக்கிறது. நம்ம இப்பதான் கூகுள்ல போட்டாங்க பார்த்துக்கலாம், பார்த்து கொண்டு அதை எடுத்துக்கொள்ள முடியும், இமேஜஸ்ல பார்த்துக் கொள்ள முடியும். நம் வீட்டு அஞ்சரை பெட்டியை நீங்கள் தயாரிங்க வீட்டுக்குள்ள. அதுக்கு இம்போர்ட்லாம் பண்ண வேண்டியதில்லை, நீங்க போய் வாங்கி வரலாம். அது மாதிரி இங்கே யாராவது பட்டேல் ஸ்டோர்ஸ்ல வச்சிருந்தாங்கன்னா போய் வாங்கி கொள்ளுங்க, அதை வாங்கி வீட்டுல வச்சுக்கணும். ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, ஒரு வயிற்றோட்டம், வயிற்று வலி, ஒரு நெஞ்சு எரிச்சல், ஒரு பேதி, இது மாதிரியான ஒரு அன்றாடம் வரக்கூடிய சிறு பிரச்சனைகளுக்கு முடிந்தவரை வீட்டிலிருந்து தீர்வை எடுக்கும். ஒரு சுக்கு கஷாயம், ஒரு ஓம கஷாயம், ஒரு சளி பிடிச்ச நெஞ்சு தலைக்கு வந்து ஒரு இஞ்சி பத்து, இதை வந்து ரொம்ப அவமானமாக நம்ம பார்க்கணும். இது அறிவியல் இல்லை என்று நினைக்கணும், கிடையவே கிடையாது. இது மாதிரியான பீப்புள் ஓரியன்ட் மெடிசன், பாட்டி வைத்தியங்கள் தான் சித்த மருத்துவத்தை இதுகாலம் காப்பாற்றி வந்தது. அதுதான். எத்தனையோ இடையூறுகள் வந்த போதெல்லாம் அந்த இந்த கலை, இந்த அறிவியல் காப்பாற்றப்பட்டது குடும்பங்கள் மூலமாக தான். அந்த அறிவியலை இன்றைய அறிவியல் பல விஷயங்களில் ஆமோதிக்கிறது, சில விஷயங்களில் எச்சரிக்கிறது, சில விஷயங்களில் யோசிக்கிறது, ஆனால் எதையும் மறுக்கவில்லை. அப்படிங்கும்போது அதை எந்த அளவுக்கு நம் குடும்பத்தில் ஒரு அன்றாடம் ஒரு பீப்புள் ஓரியன்டா அதை எடுத்துக்கொண்டு வரலாம். இதை நாம வந்து நம்ம ஒரு கலாச்சார ரீதியாக அந்த ஒரு தொடர்பை நாம் நிகழ்த்தி கொண்டே இருக்கோம். இவ்வளவு இந்த விஷயம். அதே மாதிரி புலால் உணவு ஒரு பெரிய கேள்வி. புலால் சரியா, சைவம் சரியா? இந்த கேள்வி வந்து ஒவ்வொருத்தர் உடல் ரீதியானது, ஒவ்வொருத்தரோட வாழ்வியல் ரீதியானது. சைவம் தான் மிகச்சிறந்தது, அசைவம் தீர்வு அல்ல அப்படின்லாம் சொல்றதெல்லாம் மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு நீங்க வந்து உங்களுடைய தேர்வில் எனக்கு நான் இதிலிருந்து சைவம் அசைவம் வேண்டாம், என்னுடைய சிந்தனை இப்படியாக செல்கிறது, நான் இந்த பாதையில் போவதற்கு எனக்கு அசைவம் வேண்டாம் என்று கருதுகோள் எடுத்து வந்தால் அது ஆமோதிக்கலாம், மிகச்சிறந்த விஷயம் போகட்டும். ஆனால் அசைவம் சாப்பிட்டால் புத்திசாலியா இருக்க மாட்டாங்கன்னா தவறான கருத்து. அசைவம் நீங்க தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் நோபல் பரிசு வாங்கினவங்க மாட்டுக்கறி சாப்பிட்டவங்க. அறம் சார்ந்த பல சிந்தனைகளை இந்த உலகில் விதைத்தவர்கள் பல பேர் வந்து இந்த அசைவம் சாப்பிட்ட மக்கள் இருக்காங்க. அதனால சைவ பரிசு அசைவ பரிசுங்கிறதெல்லாம் அந்த விவாதத்துக்கு சிக்கவே வேண்டாம். இன்னொரு விஷயம், எது சிறந்த அசைவம், அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இங்கே வரக்கூடிய சைவ உணவு அசைவ உணவுகள் உண்மையிலேயே மிகச்சிறந்த அசைவ உணவானா அதுல நிறைய பிரச்சனை வருது. ரெட் மீட்டை ஒரு பெரிய கார்சினோஜெனிக்கா நீங்க இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ப்ராசஸ்டு மீட் மேல பயங்கர சந்தேகங்கள் இருக்கு. பிராய்லர் கோழியிலிருந்து வரக்கூடிய அந்த கோழி இறைச்சியில ஏகப்பட்ட எதிர் நுண்ணுயிர்கள் இருக்கு. ஆன்டிபயோட்டிக் ரெசிடியூ இல்லாத பிராய்லர் சிக்கனை பார்க்க முடியாது. வாரத்துக்கு ஒரு நாள் சிக்கன் சாப்பிட்டா ஐம்பத்தி ரெண்டு வாரம் நாம் எடுத்தா ஐம்பத்தி ரெண்டு கோர்ஸ் ஆன்டிபயோட்டிக் ஈக்குவல் அப்படின்னு Centre for Science and Environment சொல்லுது. ஒரு கோர்ஸ் சிக்கன் சாப்பிட்டோம்னா இரநூறு கிராம் சிக்கன் சாப்பிட்டோம்னா ஒரு ஒரு வேளை ஒரு அமாக்சிலினும் வித் கிளாவினிக் ஆசிட் எடுத்தா என்ன ரெசிடியூ நம்ம உடம்புல தங்குமோ அந்த அளவுக்கு இதுல இருந்து ஆன்டிபயோட்டிக் ரெசிடியூ வருது அப்படின்னு சொல்லி சிஎஸ்சியுடைய சுனிதா நாராயணன் சொல்றாங்க. அப்போ அது கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். நமக்கு அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் ரெசிடியூஸ் வராத ஒரு நாட்டு கோழி, அந்த கோழி தீவனங்கள் வந்து போடாத ஆர்கானிக் கோழி கிடைக்குங்கிற பட்சத்துல அதுக்குள்ள போயிடும். ஆனா அதுலேயே இருந்து இங்க வந்து ஆர்கானிக் படுக்கையெல்லாம் விற்கிறாங்க. அது மேல எனக்கு பயங்கர ஆர்கானிக் வியாதி பத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒருத்தர் வந்து கேட்டார் என்கிட்ட, இங்கே தான் கொலம்பஸ்ல கேட்டார், ஆர்கானிக் பெட்டு கிடைக்குது அது வாங்கலாமா அப்படின்னு. அதெல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டை வச்சு விற்கக்கூடிய விஷயம். ஆர்கானிக் ஷர்ட்ஸ், ஆர்கானிக் பெல்ட் என்னென்னமோ விற்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம அதுக்குள்ளேயே போய் சிக்க வேண்டாம். முடிந்த வரைக்கும் நம்ம உள்ளே சாப்பிடக்கூடிய உணவு, நம் முகரக்கூடிய விஷயம், நம்ம உடலில் படக்கூடிய விஷயங்கள்ல முடிந்த வரைக்கும் ஆர்கானிக். அதே மாதிரி ஆர்கானிக்ங்கிறது வெறும் உரம் இல்லாத பூச்சிக்கொல்லி இல்லாத விஷயம் இல்லை. ஆர்கானிக்குடைய அடித்தளமே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் தான். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்ல எல்லா விஷயத்திலையும் யோசிக்கணும். இன்னொரு நாட்டில் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அந்த உணவு எனக்கு ஆர்கானிக்கா வேணாம், அந்த ஆர்கானிக் வேணாம், குப்பை, தேவையில்லை. எல்லோருக்கும் பகிர்ந்து தரக்கூடிய ஒரு உணவு தான் ஆர்கானிக். அது ஒரு பிலாசபிக்கல் விஷயம். அதை வந்து கமர்ஷியலாக மாத்துறாங்க. அதை வந்து அப்படி கெமிக்கல் இல்லாத நான் கொடுக்குறேன், அதை காசு பண்றதுக்காக அப்படி பண்ண வேண்டாம். நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய நம்ம ஒரு நம் தட்டில் போடக்கூடிய உணவுகளை வீணாக்க கூடாதுங்கிற ஒரு பார்வை வரும். அதுவே ஆர்கானிக் லிவிங் தான். நம்ம சாப்பிட யாரோ ஒருத்தனுக்கு வந்து கிடைக்காத உணவை நம்ம வீணாக்கிறோம் அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்கணும். இப்படி ஒட்டு மொத்தமாக நம்ம உணவை தேர்ந்தெடுக்கிறது, நம்ம பரிமாறுவை தேர்ந்தெடுக்கிறது, நம்முடைய பழக்க வழக்கங்களை தேர்ந்தெடுப்பது இன்றைய காலத்தின் கட்டாயம். நன்றி.